அடிப்படை வசதிகளுடன் அமைக்கப்பட்டு புதிய பேருந்து நிலையம் செயல்பட துவங்கும் நிலையில் உள்ளது. தற்போது இப்பேருந்து நிலையத்தின் பெயர்
ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம். இந்த புதிய பேருந்து நிலையம் ராமநாதபுரம் மாவட்டத்துடைய ஒரு ஹெட் குவார்டர்ஸில் உள்ளது. இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தை சிறப்பாக ஆட்சி ஆண்ட மரியாதைக்குரிய நம்மளுடைய பாஸ்கர சேதுபதியுடைய பேரை வச்சா நல்லா இருக்கும். அப்படி இல்லைன்னா வீரமங்கை வேலுநாச்சியார் இந்த அதே சமஸ்தானத்தில் பிறந்தவங்க அவங்களுடைய பேரை வைக்கலாம். இல்லை இந்த மண் இந்த அவங்களுக்கு படத்தளபதியாக செயல்பட்ட மாவீரன் மரியாதைக்குரிய சின்ன மருது பெரிய மருது இவங்களோட பேர் வைக்கலாம். இவங்களோட பேர் வச்சா மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும் அந்த பேருந்து நிலையம். இது இந்த இந்த ஊருக்கும் பெருமை. ஏன்னா இவங்கெல்லாம் இந்த ஊரில் பிறந்தவங்க, ஒருத்தர் இந்த ஊரில் வாழ்ந்துருக்காங்க, இவங்கெல்லாம் இந்த மண்ணை சேர்ந்தவங்க.
இவரும் சாதாரண ஆள் கிடையாது. பலமுறை ஆறு முறை ஐந்து முறை முதல்வராக இருந்தவர் தான். இவரும் தமிழ்நாட்டில் பல திட்டங்களை கொண்டு வந்து இன்றைக்கு வந்து தமிழகம் முழுவதும் இந்த அளவுக்கு நம்மெல்லாம் நகர்மன்ற உறுப்பினர் நகர்மன்ற உறுப்பினர் நகர்மன்ற சேர்மன் இருக்கிறதுக்கு ஒரே காரணம் தமிழக தலைவர் ஒப்பற்ற தலைவர் கலைஞர் அவர்கள்.
அதாவது
அவர்கள் பேரை சொல்றதை யாரும் இதற்கு
இது வந்து அரசு சொத்து, அரசு ப்ராப்பர்ட்டி. இது அரசு ப்ராப்பர்ட்டி அரசு ப்ராப்பர்ட்டியில வந்து இந்த மாவட்டத்தை சார்ந்தவரை வைக்கிறது தான் சிறந்தது, மிக சிறந்தது.
அரசு ப்ராப்பர்ட்டி தான், அரசு ப்ராப்பர்ட்டி தான்.
ராமநாதபுரம் நகராட்சி புதிய பேருந்து நிலையம் என்ற பெயர் உள்ளதை மாற்றி டாக்டர் கலைஞர் கருணாநிதி நூற்றாண்டு நினைவு ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம் என பெயர் சூட்டலாம்.
இதை வந்து இதை வந்து பிஜேபி நாங்கள் வந்து ஏற்றுக்கிட மாட்டோம்.
அலுவலக குறிப்பு மன்றம் பதிவு செய்யலாம்.
இதை வந்து பிஜேபி நாங்கள் ஏற்றுக்கிட மாட்டோம். இந்த மண்ணை சேர்ந்தவரோட பேர் வச்சாதான் இந்த மண்ணுக்கு பெருமை.
பொருள் இரண்டு, பொருள் மூன்று.
முன்னணி விழா போன மாதம் கூட்டம் போடல.
இதுல முன்னனுமதி முன்னனுமதிங்கிறது இப்ப அவசர காலத்துக்கு தான் முன்னனுமதி.
இது அவசரம் தானே. ரெண்டு மாதத்துக்கு ஒரு தான் கூட்டம், ரெண்டு மாதம் கொடுத்துருக்கோம்ல.
வந்ததுல வந்ததுல சாகர ஓடிக்கிட்டு இது வரைக்கும் நீங்க தீர்வே காணல. இது சம்பந்தமா நாங்க வந்து நாங்க மூணு வருஷம் உங்களுக்கு உண்டான பிரச்சனை சொல்லிக்கிட்டே இருக்கோம். எங்க பிரச்சனை இருக்கு? பஜார் தானே இருக்காங்க, எல்லா சந்தும் ஓடுது, மோட்டர் ரோடு கம்ப்ளீட்டா ஓடுது, ஏற்கனவே ஓடுது, ஓடாத எங்க இருக்கு?
பஜார் என்ன எல்லா பக்கமும் சில இதுகளுக்கு வேலையின் காரணம் ஓடி.
எல்லா இடத்துலயும் ஓடுது. ஒரு முடிவு வரணும். இந்த அவசர காலத்துல நீங்க வந்து ஒரு அவசர முன்னனுமதி போட்டு ஒரு பணியை கொடுத்தீங்கன்னா அதுக்கு உண்டான ஒரு தீர்வு.
அப்ப இல்லைன்னா பார்க்காம விட்டுற தெரியல அந்த இடத்த. போன மாசம் கூட்டம் போடல, போன மாசம் கூட்டம் போடல.
அது எல்லா இடம் ஒதுக்கி எல்லா இடமும் ஒதுக்கி வைக்கிற சாக்கடை.
அப்ப முன்னூறு கொடுக்கணும் நிறுத்த சொல்லிடுறதா?
இல்ல இல்ல, நீங்க அவசர கூட்டம் போடலாமே. ஒரு மாசத்துக்கு நீங்க பத்து அவசர கூட்டம் போடலாம், ஒரு சாதாரண கூட்டம் போடலாம், ஒரு ஒதுக்கி.
அது எங்களுக்கும் தெரியும். அவசர கூட்டம் போடலாம், சாதாரண கூட்டம் போடலாம், ஸ்பெஷல் கூட்டம் போடலாம், எங்களுக்கு அது எல்லாமே தெரியும்.
எல்லா நீங்க சப்ஜெக்ட் முன்னனுமதியே கொடுக்குறீங்கன்னா அப்ப நீங்களே நீங்களே பாஸ் பண்ணிக்கலாமே.
நீங்க சொல்றது தெரிஞ்சுக்கணும் கணக்கு இல்லை, எங்களுக்கும் தெரியும். எல்லாம் போட்டு
நீங்க எல்லாம் மத்த இதுலையும் அப்புறம் என்னத்துக்கு கவுன்சில் கூட்டினது? தலைவரை சேர்த்து எல்லாத்துக்கும் அனுமதி கொடுத்துடலாமே. முன்னனுமதிங்கிறது எதை இருக்குன்னா அவசர அவசர கருதி இயற்கை சீற்றத்தால் ஏற்படுறது மட்டும்தான் நம்ம முன்னனுமதி கொடுக்கணும். எல்லா இதுக்குமே நீங்க முன்னனுமதி கொடுத்தீங்கன்னா அப்புறம் என்னத்துக்கு மன்றம்?
இது வந்து அவசரம் இல்லையாங்க? அன்னைக்கு கூட்டம் போடல, அவசரம் இல்லையா?
அவசரம், நீ அவசரப்பட்டு நீங்க வேலை பார்த்து எந்த வகையில சாக்கடை உங்களுக்கு தெரியும்?
ஆ ஆ சாக்கடை பார்த்துக்கிட்டே டெய்லி பார்த்துக்கிட்டே ஏங்க உங்கள் வார்டு தாங்க அதிகமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
மூணு வருஷமா சாக்கடை மூணு வருஷமா சாக்கடை பார்த்துட்டே இருக்கேன்.
ஒரு வண்டி நீங்களே எடுத்திருக்கீங்க, நீங்களே எடுத்து ஒரு வண்டியை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
மூணு வருஷம் நீங்க பிஜேபி ஒப்படைங்க, பிஜேபி நீங்க ஒப்படைங்க.
எல்லாம் முப்பத்தி மூணு வார்டு பார்க்குறேங்க. எதுக்கு எடுத்தாலும் கமிஷன் சொல்லிட்டு இருக்கீங்க.
நீங்க நான் ஒரு அறுபது நாள் உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி
அழிச்சு புரிய பிஜேபி வந்து அழிச்சு புரிய அழிச்சிருவே, மொத்தத்தை காலி பண்ணிட்டு போயிரு.
ஆ நீங்க ஒப்படைச்சு பாருங்க. நீங்க உங்களுக்கு சவாலா கொடுக்கணும்.
பொருள் ஆறு, பொருள் ஏழு, பொருள் எட்டு. இருபத்தாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ்நாடு நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்பு விதிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணின் படி நகராட்சி பகுதிகளில் நடைபெறும் வர்த்தகம் மற்றும் வியாபாரங்கள், தொழிற்சாலைகள், தொழிலகம் மற்றும் மற்ற நோக்க
ரேட் ஃபிக்ஸ் பண்ணி இஎம்ஐ ஆஃபீஸ் வந்து டிசைட் பண்ணிருக்காங்க. அந்த ரேட்டை எங்க கவுன்சிலுக்கு வைக்கிறோம்.
அவங்க ஏற்கனவே போட வரி வாங்குற
நாங்களும் ஃபிக்ஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
இப்ப இந்த நம்ம இந்த வீடு ஹவுஸ் வீடு இப்ப வீடு கட்டுறவங்களுக்கு நம்ம வரி போடுறோம்லம்மா, இப்ப கவர்மெண்ட் நிர்ணயிச்ச தொகை தானே உங்கள்கிட்ட வாங்கினேன்.
கவுன்சிலுக்கும். ஆமாங்க
அது போக எக்ஸ்ட்ரா இப்ப நாலாயிரம், ஐயாயிரம், பதிமூணாயிரம், நாற்பதாயிரம் அப்படின்னா எக்ஸ்ட்ரா கேட்குறாங்களே, அது எந்த விதத்துலமா வரும் அந்த வகையில?
சார். இது என்ன கேட்டகரியில கேக்குறாங்க சார்? இங்க பிளாக் ஆக்சுவலா வரி சம்பந்தமா போடும்போது நம்ம வரிக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இவ்வளோ ரேட்டுன்னு இருக்கும். அதை வந்து உங்களுக்கு முன்னாடியே ஃபிக்ஸ் பண்ணி அவங்க வாங்குறது கிடையாது. எப்போ ஃபிக்ஸ் அப்ளிகேஷன் கொடுக்குறச்ச நீங்க பிளாக் டே ஃபீஸ் அந்த மாதிரி இதர் எக்ஸ்பென்ஸ் எக்ஸ்பெண்டிச்சர்ஸ் இருக்கும். அதை மட்டும் இங்க கட்ட சொல்லுவாங்க. இதை தாண்டி வேற ஏதாவது இருந்தா நீங்க ரிட்டனா கம்ப்ளைண்ட் கொடுத்துருங்க சார்.
அதைத்தாம்மா கேட்டுக்கிட்டு இருக்கேன். அதையும் தாண்டி அந்த வரி அளந்ததுக்கு அப்புறம் இதான் வரி, ஒரு பதிமூணாயிரம் ரூபா அந்த வீட்டுக்கு வரி அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டா கவர்மெண்ட் ரேட்டு, அதையும் தாண்டி முப்பதாயிரம் நாற்பதாயிரம் வேணும்னு கேட்குறாங்களே.
அப்படி இருந்துச்சுன்னா நீங்க ரிட்டனா கம்ப்ளைண்ட் கொடுத்துருங்க சார்.
இல்லை, க கண்டிப்பாக ஏற்கனவே ஒரு கம்ப்ளைண்ட் நான் கொடுத்துருந்தேன் ஏரியாவில் வரி வசூல் பண்ணுறவரை.
நான் ஆக்ஷன் எடுக்கிறேன்.
அவரை திருப்பியும் மேலும் ஒரு இரண்டு மாதத்துக்கு அவரை போட்டிருந்தீங்க. திருப்பியும் அவர் அந்த டார்ச்சர் பண்ணோன்னு தான் ஆர்ஐ கார்த்திகேயன்ட்ட சொன்னேன், அண்ணே திருப்பியும் பேப்பரை நான் நகர்த்திட்டேன் பார்த்து செய்யுங்கன்னு சொல்கிறாருன்னு. அதுக்கப்புறம் இப்போ ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் அவரை தூக்கியிருக்கீங்க. அவர் கேட்டால் நான் வாங்குறது இல்லை, மேலே என்னைய ப்ரெஷர் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. அது போக நானும் அப்படித்தான் நம்பிக்கிட்டு இருந்தேன். திருப்பி பார்த்தா என் வார்டுலேயே நாலு பேருக்கு அந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கு. அதில் ஒரு போலீஸ்காரர் உட்பட அதிகாரி, காவல்துறை அதிகாரி உட்பட நாலு கமிஷன் கம்ப்ளைண்ட் எனக்கு இப்போ வந்திருக்குமா. ஒரு நாலாயிரம் ஒன்று, பதினெட்டாயிரம் ஒன்று, இருபத்தி மூணாயிரம் ஒன்று, ஒரு நாற்பதாயிரம் ஒன்று. அதில் நாற்பதாயிரம் அந்த போலீஸ் அதிகாரி. அவங்க ஆர்ஐலேருந்து மற்றவங்க யாரும் மறுத்தா இப்பயே நான் கால் பண்ணி மைக்கிட்ட வைக்கிறேன், அவர்கிட்ட நான் பேசுகிறேன். அது உண்மையாங்கிற தகவலை மட்டும் தெரிஞ்சுக்குங்க. நீங்க ஒத்துக்கிட்டா நான் பேசி இப்போ வைக்கிறேன். மன்றம் அனுமதிச்சால் அவருக்கு நான் ஃபோன் பண்ணி இப்போ வைக்கிறேன்.
யார் உங்க அந்த வார்டு யாரு? பன்னெண்டாவது வார்டு காளீஸ்வரன் அவனை நோட்டீஸ் கொடுத்து பணம் பிடிக்க மாட்டேன்.
அது காளீஸ்வரன் தான். காளீஸ்வரன் இல்லை, இப்போ காளீஸ்வரன் எடுத்தாச்சு.
அவர்கிட்ட தான் கேட்கணும்.
இப்போ ஒரு மாசத்துக்கு முன்னாடி தான் மாத்திருக்கு.
ஆ கம்ப்ளைண்ட்டு நீங்கள் வந்துட்டு சொன்னதுக்கு அப்புறம்
அது போக காளீஸ்வரன் நான் சொல்றது காளீஸ்வரன் போனதுக்கு அப்புறம் நடந்த விஷயங்கள் சொல்றதுக்கு அதைத்தான் சொல்றேன்.
இப்போ தானே காளீஸ்வரன் போயிருக்காரு.
ஒரு மாசம் ஆச்சு. நான் இப்பதானே அப்புறம் நான் போன கூட்டத்திலேயே அவரை கம்ப்ளைண்ட் பண்ணேன்.
பத்து நாள்
ஏன் அவரை உடனே மாத்துறீங்க?
அது நீ கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கப்புறம் கமிஷனர் நோட்டீஸ் கொடுத்து அவங்கள இப்போ வந்து பரமக்குடிக்கு மாற்றிருக்காங்க, திருத்தேசம் மாற்றிருக்காங்க.
காளி கம்ப்ளைண்ட் வந்து காளீஸ்வரம் மட்டும் கிடையாது, மேலிடம் வரைக்கும் சொல்றாங்களாம். அவர் பேசினா அவர் பேசின ஆதாரம் அதுக்கு கால் பண்ணி மைக்ல வைக்க தயாரா இருக்கு.
யார் சொல்கிறான்னு கேட்குறேன். இப்போ யாருன்னு அவர் பார்ட்டிக்கார் காளீஸ்வரன் இல்லை இல்லை இப்போ அவரை வர வச்சு தான் கேட்கணும். இதை அவர் வரணும்ல.
மேல இருந்து கீழே வரைக்கும் வாங்குறான்னு சொல்றாங்க அவரு.
ஆயிரம் ஆயிரத்தை சொல்லலாம்.
அதைத்தான் நிரூபிக்கிறதான்
இப்போ ஐம்பது சதவீதம் அந்த பில்காரத்து வரணும்ல.
அதே அதே எஸ்ஐட்ட ஒரு அப்ரூவ்டுக்கு அந்த எண்ணூறு சதுரடியில் அந்த இடம் எண்ணூறு சதுரடிக்கு நாற்பத்தாயிரம் ரூபா கேட்டாங்க.
நிரூபிக்கிறதான் நான் இன்னொரு சதுரடி நாற்பதாயிரம் ரூபாய் கேட்டதா இந்த இந்த இவருக்கு தகவல் வந்திருக்கு.
நாற்பத்தாயிரம் ரூபா அது வந்து என்கிட்ட அந்த கம்ப்ளைண்ட் வந்துச்சு.
அப்புறம் என்ன செய்ய சொல்றீங்க?
நாற்பத்தாயிரம் ரூபா கேட்குறாங்க. அந்த அப்ரூவ்டுக்கு உண்டான செலான் அவர் ஒரு எஸ்ஐ,
அண்ணே, அவர் கேணிக்கரை ஸ்டேஷன்ல வேலை பார்க்குறாரு, ரைட்டா? எஸ் ரைட்டு.
சரி,
அவரு அந்த செலானுக்கு உண்டான பணம் மூவாயிரத்தி சில்லறை நான் கட்டிடுறேன், கட்டினது போக நீங்கள் அந்த ஒரு நாற்பத்தாயிரம் ரூபா கொடுக்கணும்.
என்னோட வார்டு அவரு,
அது நாற்பத்தாயிரம் ரூபா எந்த அட எந்த கணக்கில் வருது, அது என்ன அடங்கல்னு தெரியல ஒன்று.
யார் யார் கேட்குற?
என்னோட வார்டு பூக்கள் உணவகத்துக்கு பக்கத்துல பில்டிங்
பில்டிங் இன்ஸ்பெக்டரா ஆர்ஐயா
அந்த அந்த எஸ்ஐ எஸ்ஐக்கு நம்ம நம்ம அலுவலகத்துலேருந்து நாற்பத்தாயிரம் ரூபா கேட்குறாங்க.
அவர் பில்டிங்.
எஸ்ஐ சார் பப்ளிக் ஹெல்த் யார் சார்? யார்
இதெல்லாம் கேள்வி கேட்டோம்னா என் வீட்டுக்கு என்ன வரி போடல.
அவர் எஸ்ஐ தான் அவங்க
போன கூட்டத்திலேயே நான் இதை பேசினேன்.
போலீஸ் எஸ்ஐ அவர் எஸ்ஏ பட் இப்போ நடப்புல அவர் டியூட்டியில் இருக்காரு. அவர் மனவேதனைப்பட்டு என்ன குமார் இப்படிலாம் உங்க அலுவலகத்தில் கேட்குறாங்க. நான் ஒரு என்னுடைய கூடிய வீடு பல பழைய வச்சு அந்த வீட்டை இடிச்சிட்டு நான் ஒரு ஒரு எண்ணூறு சதுரடியில் ஒரு வீடு போடுறேன்.
ஆர்எஸ்ஐ கேட்குறாங்களா?
அதுக்கு அப்ரூவ்டுக்கு சில ஃபார்மேட் சொன்னா நான் அதெல்லாம் செலான்லாம் கட்டிட்டேன். அது போக வந்து நாற்பத்தாயிரம் ரூபா கேட்குறாங்களா, அது
இசேவை மையத்துல போனாலும் இங்க கொடுக்கணும்னு பேசிட்டு இருக்கா. நாலு இசேவை மையத்திலயுமே பேசியிருக்காங்க. தம்பி நான் என்ன தம்பி செய்யன்னு கேக்குறாரு அவர்.
இது ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு போய்க்கிருக்கு.
ரொம்ப கேவலத்தனமா இருக்கு எனக்கு. ஏன்னா ஏன் வார்டு பகுதினால தான் நான் மாத்துறேன். பொதுவான பிரச்சனையை பேச விரும்பல.
இல்லை இல்லை, அன்னைக்கு சொல்கிறாள் என்கிட்ட வந்தார் அவர். எஸ்ஐ கேணிக்கிற எஸ்ஐ, அவர் பேர் என்ன?
ரைட்டு, அதைத்தான் சொல்றேன். மாதவன்.
மாதவன் வந்தார் என்கிட்ட.
அதான்
ஆ,
வந்தாருன்னா அவர் கமர்ஷியலுக்கு வந்து வாடகை குறை, கமர்ஷியலுக்கு இவ்வளோ தான் ரெண்டு கடை கட்டியிருக்காரு. அந்த ரெண்டு கடைக்கு வந்து அவங்க எப்படி போட முடியும்?
இல்லைண்ணே, அதுக்கு வந்து நம்ம அரசு விதிப்படி நான் என்ன அது ஃபார்மாலிட்டி அதுக்கு அது போகத்தான் நாற்பத்தாயிரம் ரூபா
அது போக நாற்பதாயிரம் ரூபா
அது தவறான செய்தி. என்கிட்ட வந்தார், என்கிட்டே வந்தார், கமிஷனரை பார்த்தாரு. கமர்ஷியலில் வந்து கடையை வந்து அவங்க எப்படி இதாக மாற்ற முடியும்?
கமர்ஷியல் போடுறத பத்தி நம்ம அதில் அதுக்கு அந்த வரிக்கையெல்லாம் வரலண்ணே, அதெல்லாம் சரி, அது அந்த அந்த செலான்லாம் கட்டிட்டாரு அவரு.
அவர் அதைத்தான் கேட்டார், மாற்றி கொடுங்கன்னு கேட்டார் என்கிட்ட வந்து. அரே
அது போகத்தான் நாற்பத்தாயிரம் ரூபா.
அண்ணே. அது போக ராகவன்கிறவர்கிட்ட நாலாயிரம் ரூபாய் கேட்கறாங்க. மேல ஆர்ஐ கார்த்தியன் வரைக்கும் அவர் கம்ப்ளைண்ட் சொல்றாரு.
அது வந்து அந்த
ஆர்ஐ ராகவன்கிறவர் அப்பயே நான் பேசுறேன்னு பேசுறேன் அவர்கிட்ட.
இல்லை, யார் அவர்?
ராகவன் ராகவன்கிறவர் ஆர்ஐ கார்த்தியனை கேட்கறதா அவர் சொல்றாப்புல.
அவர் கேட்டது யாரா? என்னங்க இது?
இல்ல, அப்படிலாம் யார்ட்டையும் நம்ம பணம் கேட்கல. பன்னெண்டாவது காளீஸ்வரம் பொறுத்த வரைக்கும் எந்த பயிலுமே மூவ் பண்ணல, யார்ட்டையும் பணமும் நம்ம கேட்கல.
பணம் வாங்குறதுக்கு ஆள் கணக்கு கிடையாது. போலீஸ் கேட்கலாம், நான் சொல்லிட்டே வந்துட்டேன். நான் போன் பண்ணா மைக்ல வைப்பேன், நீங்க பேசுங்க, கேட்டது தைரியமா சொல்லுங்க, உரிமை இருக்கு சார்.
அதே போல ஆணையாளரோட ஒரு நம்ம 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 பாதசாரி வழங்குற வண்டி இல்லை,
இதை கேட்டோம்னா நகர்மன்ற உறுப்பினர் எனக்கே எத்தனை தடவை நான் என் வீட்டுக்கே வரி போட சொல்றது?
ஒரு வார்டு உறுப்பினர் ஒரு கம்ப்ளைண்ட் சொன்னோம்னா அந்த கம்ப்ளைண்ட் அட்டன் பண்ணிட்டு ரெண்டாயிரம் மூவாயிரம் வாங்கிட்டு போறாரு.
தப்ப தட்டி கேட்டோம்னா நீ வச்சு செய்யறது அப்படியே ஒரு கவுன்சிலரு. அப்புறம் எதுக்கு நம்ம இருக்கோம்? மக்கள் பணி செய்யணும்.
அது என்ன கணக்கு? அது கேட்டால் எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் நான் கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. நான் பர்சனலாகவே ரெண்டு கம்ப்ளைண்ட்டுக்கு நான் நான் சொல்றேன் அப்படின்னு அந்த மாதிரி வாங்கிட்டு போயிட்டாங்க.
எனக்கு வரி போடலன்னா செத்துற மாட்டேனே. மக்கள் பாவம்னே, அவன் பணத்தை வாங்கினா நம்ம பெரிய பாவம் பிடிச்சி தெரிஞ்சிருவோம்னா.
இவங்க சொல்றது வந்து அந்த பாதக சேர்க்கிற பிரச்சனை வந்து கனெக்ஷன் கொடுக்கறது, அது அவங்களே சொல்றாங்க நான் மேல கொடுக்கணும் அப்படிங்கிறது.
அது யார் யாருக்கு தெரியல இந்த பணமும்
யார் கேட்கல?
யார் சொல்றாங்க?
எல்லாம் சொல்லி வாங்குறேன் பத்தி வாங்குறேன்.
மா- மாதவன் சொல்றாரு, மாற்றி சொல்றாரு.
எல்லாத்துக்கும் ப- எல்லாத்துக்கும் காசு கொடுக்கணும்.
நாலு பேரும் கூட மாற்றி சொல்றாரு. இந்த பாலாங்கிறவர்கிட்ட பதிமூணாயிரம் ரூபாய் வாங்கிருக்கா பாலா, எலக்ட்ரிஷியன் பாலா.
கவுன்சிலர் சொல்றது கூட ஒரு மரியாதையா போயிருது.
அவர் சொல்றாரு என்கிட்ட பதிமூணாயிரம் ரூபாய் கேட்கிறாரு தம்பி, எலக்ட்ரிஷியன் பாலா சொல்றாரு. அவர்கிட்டயும் சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். நான் அடிக்கிறேன் மைக்கை சொல்லுங்கன்னு.
எதுக்கு பதிமூணாயிரம் ரூபாய் கேட்குறாரு?
பதிமூணாயிரம் ரூபாய் கம்மி தான்.
கேவலத்தனம் ஆகி போச்சு.
கேட்கல, ஏங்க மைக் இல்லைங்க, மைக்கை கொடுங்க.
பிச்சை எடுக்கிறது ரொம்ப கேவலத்தனமா போச்சு. நாங்க அடுத்து ஜெயிக்கிறதா இல்லைண்ணே வார்டுக்குள்ள? அடுத்து திமுக ஜெயிச்சு வரணுமா வரக்கூடாதா என்ன ஒண்ணும் புரியவே இல்லை. அது போக கவுன்சிலர்ஸ்ல ஒரு நல்ல தண்ணி பைப்பு தோண்ட வர்றாங்க, கவுன்சிலர்ஸ் அனுமதியே கிடையாதுன்னு. ஆனா மக்-
தம்பி, நல்ல தண்ணி போய் போய் நான் சொல்லணும்னா இது நல்லா கேளுங்க. சில பேர் சில தவறுகளை பண்ணிக்கிறீங்க. நம்மளது தமிழக முதல்வர் அவர்களும் மாண்புமிகு நம்ம உள்ளாட்சித்துறை அமைச்சரும் நம்ம ஆற்றல் மாவட்ட செயலாளர் அவர்களும் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு, குறிப்பாக ராமநாதபுரம் நகருக்கும் காவேரி தண்ணி கரூர்லேருந்து கொண்டு வராங்க. அதை ஏன் எல்லாரும் தடுக்கிறாங்க?
அண்ணே ஒரு நிமிஷம்
அதை ஏன் தடுக்கிறாங்கன்னு கேட்குறேன்.
அது
அண்ணே, அவங்க
ஆ
மத்திய அரசு
தோன்றவங்க, அண்ணே ஒரு
ஆ
அது மத்திய அரசு திட்டம் அது.
நிமிஷம் நான் பேசிக்கிறேன். அதை தோன்றவங்க வந்து நைட்டு தோன்றாங்க பதினொன்றரை மணிக்கு மேல.
பாரத பிரதமர்.
ஆ.
அவங்க தோண்டும் போது எங்கனக்குள்ள நல்ல தண்ணி பைப்பு வருது, எங்கனக்குள்ள பாதாள சட்டை வீட்டுல போறதுலாம் அவங்களுக்கு தெரியாது. நைட்டு தோண்டி போட்டு போயிறாங்க. காலையில காவிரி தண்ணி வெளியில வர்றது, பாதாள சாக்கடை வெளியில வர்றது, மக்கள் பொதுமக்கள் அடிக்கிறது. தலைவர் தளபதிக்கோ நம்ம மாவட்ட செயலாளருக்கோ அடிக்க மாட்டாங்க. அந்த லோக்கல்ல இருக்க கவுன்சிலருக்கு தான் அடிச்சு தண்ணி வருது தம்பி, பாதாள சாக்கடை உடைஞ்சிருச்சுன்னு சொல்லுவாங்க.
ஏங்க, ஒரு நல்லது வந்து ஒரு கொஞ்சம் சிரமப்பட தான் வேணும்.
அப்ப எங்கள்கிட்ட அனுமதி சொல்லிட்டு தோன்றாதான் நாங்க அவங்களை எதுக்கு தோண்ட வந்தாங்க கூட தெரியல.
நல்லா கேளுங்க.
திடீர்னு நைட்டு வண்டி விட்டு தோண்டிக்கிட்டு
ஏங்க, ஒரு ராமநாத டவுன் பூரா தெரியும், காவேரி தோன்றாங்க, யூடிடி தோன்றாங்கன்னு இந்த டவுன் பூரா தெரியும்.
அண்ணே யாருக்கு தெரியும்?
ஆ ஆ.
தெரியல. தெரியலங்கிறது தான் உங்கள்ட்ட நான் சொல்றேன்.
ஏங்க, நல்லது பண்ணால் காவேரி பண்ண பண்ணும்போது ஒரே தண்ணி, அதை அவங்கள வந்து வேலை செய்யணும்.
அண்ணே நல்ல திட்டம் தானே, அது நல்ல திட்டம் இல்லைங்கிறத சொல்ல வரல, தடுக்கிறேன்னா இல்ல.
அதை விட்டுட்டு தடுக்கிறது பெருசு இல்லை. ஏன் வார்டுகளை வரக்கூடாதுன்னு சொல்றது நல்ல இல்லை. அவனை வந்து தாறுமாறா பேசுறது நல்ல.
அண்ணே
சில கவுன்சிலருக்கு வந்து முறையாக வந்து கவுன்சிலர் கமிஷனர் பேசுறது பிடிக்கல, கவுன்சிலர் சொல்லலாம்.
அண்ணே அதுக்காண்டி ஒரு என்ன கவுன்சிலர் அண்ணே மக்கள் தேர்ந்தெடுத்த கவுன்சிலர் உள்ள இருக்கும் போது நாங்க எதுக்கு இப்ப அனுமதி முன் அனுமதி பெற்று அப்படின்னு அண்ணன் கேட்டாப்ல.
அதை விட்டுட்டு த தரக்குறா பேசக்கூடாது யாரையும்.
கவுன்சிலர் கூட்ட கூட்டத்துக்கு வர சொன்னா எல்லாரும் வர போறோம். நீங்களே முடிவெடுக்கிற நாங்க எதுக்கு கவுன்சிலர் இருக்கோம்? ஒரு நல்ல தண்ணி பைப்பு தோன்றானா காலையில கவுன்சிலர் தானே அடிக்கலாம். அடிப்படை மக்கள் வந்து எதுக்கு எங்களை தேர்ந்தெடுக்கிறா? அப்புறம் கவுன்சிலர் எலெக்ஷன் தேவையில்லையே. அவங்க வாட்டுக்கு தோண்டிட்டு போறதுக்கு கவுன்சிலர் எலெக்ஷன் தேவையில்லையேன்னு. மக்கள் காலையில எந்திரிச்சோன்னா காவிரி தண்ணி வரல, உடஞ்சு ஓடு வந்து எங்களை தானே அடிக்கிறாங்க. சொல்லுங்க நீங்க.
ஆமா, வர்றவங்களுக்கு அந்தந்த ஏரியா கவுன்சிலர் அதை சொல்லிட்டு சொல்லணும்.
அத அது முறையானது, அதை பதிலளிச்சுக்கோங்க.
சொல்லிட்டு தான் பண்ணிக்கிட்டு இருக்கா. மறுபடியும் யாராவது அந்த ஏ அந்த வார்டுக்கு போனால் அந்தந்த ஏரியா கவுன்சிலர் சொல்லிட்டு பண்ண சொல்லுங்க.
நன்றி.
அதை யாராவது தடுத்தா வந்துட்டு நீங்கள் அவங்க ரிப்போர்ட்டை கொடுக்க சொல்லுங்க. தடுக்கிறவங்கள அது என்னங்கிறத பேசிக்கிறோம்.
அண்ணே கவுன்சிலரோட அனுமதி இல்லாம அந்த தோண்டுனா நான் முன்னாடி நின்று தடுப்பேன், அதுல எந்த வித மாற்றம் கிடையாது.
அதான் கவுன்சிலர் சொல்லிட்டு தான்.
மக்கள் மக்கள் பிரதிநிதி, மக்களுக்காண்டி போராடுவேன். அதுல என்ன கவர்மெண்டே நடவடிக்கை எடுத்தாலும் அதுக்கு அஞ்ச மாட்டேன். நன்றி.
பொருள் இருபது.